அப்பா அப்பாங்கிற அந்த வார்த்தை என்னோட மனசை உலுக்கிருச்சு அப்படின்னு முதலமைச்சர் சட்டசபையில கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு. ஒரு நிமிஷம் எல்லாருமே அப்படியே அமைதியாயிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். தமிழக சட்டசபையில முதலமைச்சர் அவர்கள் உரையாற்றி இருந்தாங்க. அதுல நிறைய விஷயங்கள் பேசுறது மட்டும் இல்லாம கண் கலங்கி ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியாயிட்டாங்க. என்ன காரணம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இதுதான் முதல் சட்டசபை கூட்டம். ஆறாம் தேதி தொடங்குச்சு, இன்னைக்கோட முடிவுக்கு வர இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடைசி நாள்ல முதலமைச்சர் அவர்கள் வந்து பேசும்போது திடீர்னு கண் கலங்கி இருக்காரு. அரசு பள்ளியில படிச்ச பெண் பிள்ளைகள் பல பேர் கல்லூரிக்கு செல்ல முடியாத நிலையில வந்து இருந்தாங்க. புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் இப்படி திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து மாதம் மாணவர்களுக்காக ஊக்கத்தொகை கொடுக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இப்ப அரசு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில ஒரு விழா நடைபெற்றிருக்கு. அப்ப மாணவி பேசும்போது, என் குடும்பம் ரொம்ப வறுமையில இருக்காங்க, என் அம்மானால கல்லூரிக்கு செலவு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் படிக்கவே வேண்டாம்னு நினைச்சேன். ஆனா அரசு கொடுத்த இந்த திட்டம் வழியா வந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப இது உதவியா இருக்கு அப்படின்னு பேசுனது ரொம்ப நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னும், இதனாலதான் என்னை எல்லாருமே பாசத்தோட அப்பா அப்பான்னு மாணவ மாணவிகள் எல்லாம் கூப்பிடுறாங்க, அப்படி கூப்பிடும்போது என்னை அறியாமையே எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சி ஆகுதுன்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் ஒரு நிமிஷம் அப்படியே கண் கலங்கி அழுதுட்டாரு. ஏன்னா மாணவ மாணவிகள் எல்லாருமே இவ்வளவு தூரம் வந்து உதவியா மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவங்களோட படிப்பு செலவுக்காக இவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்றதுனால ரொம்ப நெகிழ்ச்சியாகி போய் தான் முதலமைச்சர் அவர்களை எங்க பார்த்தாலுமே அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்களாம். இந்த விஷயத்தாலதான் அவர் ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிருக்காராம். இவ்வளவு பெரிய விடியலை வந்து நம்ம கொடுத்திருக்கோம் மாணவ மாணவிகளோட வாழ்க்கையில, இப்ப எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் அங்க பேசியிருப்பாரு. அவரோட குரலே அப்படியே தழுதழுத்து போயிருச்சு இந்த விஷயத்த சொல்லும் போது. அவையே ரொம்ப அமைதியாயிருச்சுன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.